ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வர்றது srilinga puranam. இறைவனோட பரமனின் ஐவகை தோற்றத்தை பற்றி பார்த்தோம். இப்போது அரியும் அயனும்கண்ட ஜோதியை பார்க்கலாம். ஓம் நம சிவாய. பிரகிருதி தத்துவமே ஒளிப்பிழம்பாய் லிங்கம் தோன்றியது. திங்கள் முடி சூடி நஞ்சுண்ட முக்கண்ணனே அந்த லிங்கமாக நின்றான். பிரளய வெள்ளத்தில் ஆதிசேஷன் மீது நாராயணன் யோக துயில் கொண்டிருந்தான். நித்திரை கலைந்து எழுந்த பிரம்மன் உலகை மீண்டும் படைக்க எண்ணுகையில் பிரளய நீரில் மாதவனை கண்டார். நாராயணன் தானே சகல உலகங்களை தோற்றுவிப்பவன் என்றான். ஈரேழு புவனங்களையும் அனைத்து உயிர்களையும் படைப்பவன் நானே என்றான் பிரம்மன். இருவரில் யார் பெரியவன் என்று போட்டி துவங்கி அது சண்டையாக மாறியது. அவ்வமயம் அவர்களுக்கு அருகே எதிரே ஒரு ஒளி தோன்றியது. அதன் அடிமுடி காணப்படாததால் அது என்ன என்று இருவருமே வியப்பிலாழ்ந்தனர். அதன் முடியை காண அன்னப்பறவை வடிவில் பிரம்மன் புறப்பட, அடியை காண வராக வடிவில் நாராயணன் புறப்பட்டான். இருவரும் முடியடி காண முடியாமல் களைத்து திரும்பி வந்து ஒருவரை ஒருவர் சந்தித்தனர். அவர்கள் அகந்தை அகன்றது. இருவரும் கைகூப்பி நின்று அனற்பிழம்பாக ஜோதிலிங்கமாக நிற்கும் அப்பொருளை வணங்கினார். அண்டம் கிடுகிடு என்று நடுங்குமாறு பேரொளி ஒன்று கேட்டது. அப்போது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம் என்று ஐந்து முகங்களோடு சடையில் பிறைச்சந்திரன், கைகளில் மான்மழுவேந்தி எம்பெருமான் தரிசனம் அளித்தார். இருவரும் வணங்கினர். அவர்கள் அப்பொருளை பலவாறு போற்றி சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி ரோமாஞ்சனம் பெற்றவராய் வணங்கினார். மகிழ்ச்சி அடைந்த ஈசனார் தன் வலப்புறத்தில் தோன்றியவன் மலரோன் என்றும் இடப்புறத்தில் தோன்றியவன் திருமால் என்றும் கூறி இருவரும் தம் மக்களாகிய முருகன் கணபதிக்கு ஒப்பானவர்கள் என்றுரைத்து வேண்டுவதை கேட்குமாறு பணித்தார். நான்முகன் அவருடைய அருளை பெற்ற தனக்கு வேறென்ன வேண்டும் என்று கூறி சிவனாரிடம் என்றும் குறையாத பக்தி அருள் செய்யுமாறு வேண்டினார். அவ்வாறே என்று அருள் பாலித்தார் பரமன். மாதவனிடம் பத்ம கல்பத்தில் நான்முகன் அவருக்கு புத்திரனாகவும் உந்தி கமலத்தில் தோன்றுவான் என்று அருளினார். அன்று முதல் ஈசனார் லிங்க வடிவில் அடியார்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஓம் நம சிவாய.